திருஷ்டி சுத்தும்போது இந்த 2 பொருளையும் சேர்த்து கொள்ளுங்கள். கொடூர கண் திருஷ்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தி செல்லும் போது திடீரென்று பிரளயமே உண்டாவது போல கஷ்டம் வந்தால் அதற்கு காரணம் கண் திருஷ்டி. யாரோ ஒருவரின் வைத்தெரிச்சல் தான் உங்களை பாடாக படுத்துகிறது என்று அர்த்தம். ஆகவே கூடுமானவரை உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை வெளியாட்களிடம் முழுசாக பகிர வேண்டாம். அடுத்தவர்களிடம் பொய்யாக பழகுவது போல இருந்தாலும் வேறு வழி கிடையாது. உதாரணத்திற்கு நம்மையே எடுத்துக்கொள்வோம். நமக்கு கிடைக்காத சொகுசான ஆடம்பர வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு கிடைத்தது என்று வைத்துக்கொள்வோம். அவர்களை பார்க்கும்போது நம்மை அறியாமல் நம் மனதிற்குள் ஒரு ஏக்கம் வர செய்கிறது. அந்த ஏக்கம்தான் கண் திருஷ்டி. எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்களாகவே இருந்தாலும் இந்த ஏக்கம் என்பது இயல்பாகவே வரக்கூடிய ஒரு விஷயம். அதுவே அதிகப்படியான ஏக்கம் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் கண் திருஷ்டியாக மாறி அது அவரை அழித்துவிடும். இன்னும் சில பேர் கொஞ்சம் எல்லை தாண்டி பொறாமைப்பட்டு சந்தோஷமாக இருப்பவர்களை அழிக்க எதிரிகளாக கூட மாறிவிடுவார்கள். ஆனால் அப்படி உங்கள் குடும்பத்திற்குள் எந்த கஷ்டமும் வராமல் இருக்க வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செய்ய வாரம் ஒரு முறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையே கண் திருஷ்டி கழிக்கவும். மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இந்த கண் திருஷ்டியை கழிக்கலாம். உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் வெறும் உப்பு சுற்றி போட்டு கொண்டாலும் சரி, கற்பூரம் சுற்றி போட்டு கொண்டாலும் சரி, அல்லது பூசணிக்காய் சுற்றி உடைத்தாலும் சரி, எல்லா விஷயத்திற்கும் முன்பும் இந்த 2 பொருட்களை வீட்டில் ஏற்ற வேண்டும். இந்த 2 பொருள் மட்டும் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை அழித்துவிடும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான 2 பொருள் பச்சை கற்பூரம், தர்ப்பை புல். ஒரு சிறிய அகல் விளக்கில் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வைத்துவிட்டு கொஞ்சமாக தர்ப்பை புல்லை பொடிசாக நறுக்கி அதில் போட்டு நெருப்பு மூட்டி விடுங்கள். இதை வீடு முழுவதும் காண்பித்து வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை கண் திருஷ்டியை வெளியே விரட்டலாம். வீட்டில் இருப்பவர்களை கிழக்கு பார்த்தவாறு அமர வைத்து அவர்களை சுற்றியும் திருஷ்டி கழிக்கலாம். இந்த முறையில் திருஷ்டி கழித்தால் எவ்வளவு பெரிய கொடூர திருஷ்டியும் உங்களை அண்டாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள்.